தமிழ் மற்றும் மலையாளத்தில் ஒரு சில படங்களில் நடித்து பிரபலமானவர் தான் நடிகை நக்ஷத்ரா. கேரளாவை சார்ந்த இவர் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான யாரடி நீ மோகினி சீரியலில் வெண்ணிலா என்ற கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்களின் மனதில் தனியிடம் பிடித்துள்ளார். கடந்த ஆண்டு இவர் சின்னத்திரை தயாரிப்பாளர் விஸ்வாவை திருமணம் செய்து கொண்டார் நடிகை நக்ஷத்ரா. தற்பொழுது இவருக்கு ஒரு குழந்தையும் உள்ளது. திருமணத்திற்கு பிறகு எந்த ஒரு சீரியலிலும் கமிட்டாகி நடிக்காமல் இருந்த நக்ஷத்ரா மீண்டும் நடிக்க களமிறங்கியுள்ளார். மிராக்கல் மீடியா தயாரிக்கும் புதிய தொடரில் நடிகை நக்ஷத்ரா நாயகியாக நடிக்க கமிட் ஆகியுள்ளார். இந்த தொடர் சன் டிவியில் நான் பிரைம் சால்ட்டில் ஒளிபரப்பாக உள்ளதா. மற்றபடி இந்த புதிய சீரியல் குறித்து வேறு எந்த தகவலும் வெளியாகவில்லை. மேலும் தொடர்ச்சியாக டிஆர்பியில் முன்னிலை வகித்து வருகிறது சன் டிவி சீரியல்கள். குறிப்பாக சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் கயல், சிங்கப்பெண்ணே, மருமகள், மூன்று முடிச்சி, அன்னம் உள்ளிட்ட சீரியல்களுக்கு மக்களிடத்தில் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. மேலும் சன் டிவிக்கு போட்டியாக பல சீரியல்களை தற்பொழுது களமிறக்க தொடங்கியுள்ளது vijaytv என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.